ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் போடக்கூடிய அந்த டேட்டு அது என்னைக்கு முடியும் அப்படின்றது முதற்கொண்டு சொல்லிட்டாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் அப்படின்றது அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து சொல்லலை. ஓகேவா, அவங்க விரைவில் அறிவிக்கிறேன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu uniform service recruitment board T N U S R B இருக்குல்ல, அதோடைய ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா, அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க எந்த டேட்ல வந்து எக்ஸாம் நடத்துவோம், எந்த டைம்ல எக்ஸாம் நடத்துவோம், ஓப்பன் கோட்டாவுக்கு எப்போ நடக்கும், டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எப்போ நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இங்க பாருங்க, எஸ்ஐ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா தாலுக் அண்ட் ஏஆர், ஓகேவா, ரெண்டுத்துக்குமான வேகன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதுக்கான எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, ஜூன் இருக்குல்ல, ஜூன் மாதம் மூன்றாவது அல்லது நான்காவது வாரத்தில் வந்து தேர்வு நடைபெறும். ஓகேவா, ஜூன் மாதம் மூன்றாவது அல்லது நான்காவது வாரத்தில் வந்து கண்டிப்பாக தேர்வு நடைபெறும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒன்று மூணாவது வாரத்தில் நடக்கலாம் அல்லது நாலாவது வாரத்தில் நடக்கலாம். இந்த ரெண்டு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா இது ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக ஒரு டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேவா, மூணு டு நாலு நாற்பது. ஓகேவா, இப்போ மெயின் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டாவுக்கு வந்து பத்து டு பன்னெண்டரை வரைக்கும், அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து டு ஒன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் எக்ஸாம் அப்படின்றது நடக்கும். ஆனால் தமிழ் எலிஜிபிளி எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு நாலு நாற்பது இந்த எக்ஸாம் அப்படின்றது ஒரே நாளில் தான் நடக்கும். ஆனால் இந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கோட்டாவுக்கு தனி ஜிகே இருக்கும். ஓகேவா, அது மாதிரி சிலபஸும் அவங்களுக்கு வேற. நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு சிலபஸ் வேற. ஓகேவா, அப்போது இந்த ரெண்டு பர்டிகுலர் மெயின் எக்ஸாமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டாவுக்கு வந்து பத்து டு பன்னெண்டரை மெயின் எக்ஸாம் சொல்கிறேன். டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு ஒன்று வரைக்கும் நடக்கும். ஓகேவா, ஆனால் காமனாக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு நாலு நாற்பது. ஓகேவா, இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாமுக்கான டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மூன்றாவது வாரம் அல்லது நான்காவது வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்படின்றது நடக்கும். ஓகேவா.